பண்ணு பாப்பா, இவங்க ஆட்டத்தை பாருங்கள். ஆடுங்க, ஏண்டா விளையாடுங்கடா, போ போ விளையாடு போ, போங்க. ஏன் ஆட்டத்தை நிறுத்திட்டீங்க? உங்கள் ஆட்டத்தை பார்க்க ஓடோடி வந்தேன் நான். ஆ, ஏன் ஆட்டத்தை நிறுத்திட்டீங்க? என்ன கவின் என்னை ஜெயிலுக்குள்ளே போட்ட? டாய் ஏண்டா என்ன ஜெயிலுக்குள்ளே போட்ட கவின்னு? பாருங்க இந்த பிள்ளைங்க ஆடுற ஆட்டத்தை. கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா கீ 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 கீன்னு அலறுவாங்க. என்னடான்னு பார்த்தா இந்த பண்ணு பிள்ளை இருக்குல்ல, சுகி மகியை போட்டு கடிச்சு பரட்டி ஆ ரொம்ப கொடுமைப்படுத்த. பண்ணு ரொம்ப டாமினேஷனு. நாலு தட்டில் போட்டு வச்சாலும் நாலு தட்டில் இருக்கிறதும் அவள் தான் சாப்பிடணும். பாருங்க, நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா? இதே தான் நடக்குது டெய்லி. பண்ணு பண்ணுமா பண்ணு. ஓ வெளியே வாரேன், வெளியே வாரேன் இங்கே.